ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர் அவர் தான் வந்து எல்லா மீடியாலையும் அவர் தான் பேசுவார். அவர் இஸ்மாயில், அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் Iran இல்.
Ismail Haniyeh வந்து Hamas அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவர். அவர் வந்து 2019 Palestine ஐ விட்டு வெளியேறி அவர் வந்து இப்போ இருக்கிற இடம் வந்து கத்தார். 1948 வந்து Palestine மக்களை வந்து விரட்டுறாங்க இல்லையா, அப்படி விரட்டி எடுக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் தான் Ismail Haniyeh. இந்த தாக்குதலில் இப்போ கொலை செய்யப்பட்ட Ismail Haniyeh இருக்கு இல்லையா, அவருடைய 3 மகன்களும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. Iran இல் வந்து Iran உடைய புதிய அதிபர் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பதவியேற்பு விழா இருந்தது. பதவியேற்பு விழா அதை முடித்து விட்டு அவர் தங்கியிருந்த இடத்துல ஒரு ராக்கெட் வந்து அட்டாக் பண்ணி அவரும் அவருடைய பாடிகார்டு ஒருத்தரும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. Iran உடைய சுப்ரீம் தலைவர் காமேனி இருக்கிறார் இல்லையா, எங்க மண்ணில் எங்களுடைய கெஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ஒரு முஜாஹிதீன் போராளி அவரை வந்து நீங்க கொலை செஞ்சிருக்கிறீங்க, அந்த கொலைக்கு வந்து பழி தீர்ப்பது வந்து Iran உடைய கடமை. Israel வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவினால வந்து ஆதரிக்கப்படக்கூடிய ஒரு நாடு. இந்த அமெரிக்காவினுடைய முழு ஆதரவுனால Israel வந்து தொடர்ந்து வந்து குண்டு மாதிரி ராக்கெட் மாதிரி வந்து பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ இன்றைய தேதி வரைக்கும் Palestine இல் மட்டும் பொதுமக்கள் கொல்லப்பட்டது வந்து 40,000 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
Iran வந்து மறைமுகமாக உதவி செய்தாலும் நேரடியான தொடர்பு இருந்தால் தான் இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்க முடியும். Israel ஜெயிக்க அப்படிதான் வாய்ப்பு இருக்கு.
Iran வந்து நேரடியாக களமிறங்குனா அது Israel உக்கு தான் பிரச்சனை. அதுதான் Israel இனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஆனால் முதல்ல சொன்னேன், Israel ஐ வந்து ஒரு நாடாக அரசாக நம்ம கருத முடியாது. அது வந்து ஸ்டேட் அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் நாதன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
சில மாதங்களுக்கு முன்பு Iran அதிபர் அந்த ஹெலிகாப்டர் விபத்தில் பலியானதை நம்ம பேசியிருந்தோம். அதுவே வந்து அந்த Israel Palestine பிரச்சனைக்கு சிறிதளவு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற கருத்தையும் நம்ம பேசியிருந்தோம் தோழர். இப்போ வந்து இன்றைய தினத்தில் ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர் அவர் தான் வந்து எல்லா மீடியாலையும் அவர் தான் பேசுவார். அவர் இஸ்மாயில், அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் Iran இல். என்ன நடந்தது, இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க தோழர்?
Ismail Haniyeh வந்து Hamas அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவர். அவர் வந்து 2019 Palestine ஐ விட்டு வெளியேறி அவர் வந்து இப்போ இருக்கிற இடம் வந்து கத்தார். கத்தார் வந்து Palestine த்துக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த Israel இனுடைய இந்த கொடூரமான போருக்கு பிறகு கூட பார்த்திங்கன்னா இந்த பணைய கைதிகளை வந்து மீட்கிறதா இருக்கட்டும், அதே போல் Palestine சிறைவாசிகள் வந்து Israel சிறையிலிருந்து மீட்டு கொண்டு வரதா இருக்கட்டும், போரை நிறுத்துவதற்கான முயற்சிகளை கத்தார் தீவிரமாக செயல்பட்டு வந்தது.
ரெண்டு தரப்புமே ஏதாவது ஒரு பிரச்சனைனா கத்தாரை அணுகுகிற சூழல் இருந்தது.
அணுகிறது மாதிரி சூழல் வந்து இருந்தது. கத்தாரில் தான் வந்து ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைமை செயலகம் இருந்தது. அங்கேருந்து தான் அவர் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறதோ அறிக்கை கொடுக்குறதோ அங்கேருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹமாஸினுடைய ரொம்ப முக்கியமான தலைவர்.
2019 வந்து அவர் Palestine த்தை விட்டு வெளியேறினாலும் அவர் வந்து ஹமாஸினுடைய ஆரம்ப வருடங்கள்லேருந்து மெம்பராக இருக்கிறார். 1980லேருந்து மெம்பராக இருக்கிறார். அதுக்கு பின்னாடி வரேன். இப்போ அவர் கத்தார்லேருந்து Iran இல் வந்து Iran உடைய புதிய அதிபர் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பதவியேற்பு விழா இருந்தது. அந்த பதவியேற்பு விழாவிற்கு பங்கேற்பதற்காக அவர் வந்து Iran உடைய தலைநகரான Tehran உக்கு வந்து போயிருக்கிறார். பதவியேற்பு விழா அதை முடித்து விட்டு அவர் தங்கியிருந்த இடத்துல ஒரு ராக்கெட்னு சொல்கிறாங்க, இன்னும் முழுமையான தகவல் வந்து வெளியே வரல. ஒரு ராக்கெட் வந்து அட்டாக் பண்ணி அவரும் அவருடைய பாடிகார்டு ஒருத்தரும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது வந்து உலகமெங்கிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குது. எப்படியாவது இந்த Israel இனுடைய இந்த கொடூரமான இந்த ஆக்கிரமிப்பு போரை நிறுத்தணும்னு உலகம் முழுக்க வந்து குரல் வந்துகிட்டு இருக்கும்போது பிரச்சனையை மேலும் வந்து தீப்பற்ற செய்வது போல இந்த கொலை வந்து நடந்திருக்குது. கண்டிப்பாக இது Israel தான் இது செய்திருக்கிறது என்பதில் வந்து எந்த சந்தேகமும் வந்து இல்லை. ஹமாஸும் வந்து இதை கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்குது. Iran உடைய சுப்ரீம் தலைவர் அந்த காமேனி இருக்கிறார் இல்லையா, சுப்ரீம் லீடர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்கள் மண்ணில் எங்களுடைய கெஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ஒரு முஜாஹிதீன் போராளி அவரை வந்து நீங்கள் கொலை செஞ்சுருக்கிறீங்க, அந்த கொலைக்கு வந்து பழி தீர்ப்பது வந்து Iran உடைய கடமை அப்படின்னு வந்து Iran உடைய சுப்ரீம் லீடரும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது இந்த முருகலை மேலும் வந்து அதிக செய்திருக்கிறது. இதுதான் வந்து Iran இல் வந்து நடந்த சம்பவம்.
Israel வந்து தொடர்ந்து இது மாதிரி இருக்குல்ல, இப்போ லெபனானில் போயிட்டு அந்த நாட்டில் போயிட்டு இவங்க கொலைகள் நடத்துவதாக இருக்கட்டும், பாம் பிளாஸ்ட்லாம் பண்ணாங்க. அப்புறம் Iran இல் இது மாதிரி போயிட்டு இருக்குது. இது மாதிரி தொடர்ந்து வேறு நாடுகளில் இப்போ Israel Palestine பிரச்சனை அந்த எல்லைக்குட்பட்டது. இப்போ வேறு நாடுகளில் போயிட்டு இது பண்ணுறது ஒன்று இருக்குல்ல. அப்புறமா குறிப்பாக இந்த Israel Palestine அந்த அக்டோபர் தாக்குதல்லேருந்து மொசாட் மேலே ஒரு முக்கியமான அலிகேஷனாக இருந்தது. நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கல? நம்ம இங்கே பேசுகிற மாதிரி உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது, அதே தாக்குதல் தான் மொசாட் மேலேயும் இருந்தது. இப்போ மொசாட் இந்த மாதிரி இந்த லெவலுக்கு இறங்கி வந்தது எப்படி பாரு? இப்போ வேறு நாடுகளில் போயிட்டு தாக்குதல் நடத்துறதுன்றது ஒரு இதுதான். ஆனால் இப்போ ஒரு நம்ம பேசுகிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறப்ப இது மேலும் வேறு ஒரு நாட்டில் போயிட்டு இது பண்ணுறத எப்படி பார்க்குறீங்க?
அந்த பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து பெரிய அப்பாடக்கர்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. முதல்ல வந்து Israel Palestine போரை வந்து ஒரு போருன்னு சொல்வதே வந்து தவறு. Israel வந்து ஒரு நாடு, அங்கே வந்து முப்படைகள் இருக்குது, அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லா மாடர்னைஸ்டு வெப்பன்ஸ் வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதை எதிர்த்து போரிடுகின்ற ஹமாஸ்ட்டை வந்து Hamas Palestine வந்து ஒரு சுதந்திர நாடாக இல்லை. சில நாடுகள் வந்து அங்கீகரித்தாலும் இன்னும் ஒரு நாட்டுக்குரிய அந்த வரையறையில் வந்து அது இன்னும் வரலை.
அவங்க மிலிட்ரி கூட கிடையாது, ஒரு போராளி குழு தான்.
போராளி குழு தான். அப்போ அவங்கள்ட்ட இருக்கிறது வந்து ஒரு ஹோம்மேடு ராக்கெட்டு மட்டும் தான் வச்சுருக்கிறாங்க. அதுதான் ஆரம்பத்துலேருந்து அப்பப்போ தாக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சேதத்தையோ ஒரு பாதிப்பையோ வந்து ஏற்படுத்த முடியல. அவங்க செய்த ஒரே தவறு, சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி Israel உக்குள்ளே நுழைந்து அந்த எல்லையில் வந்து அந்த கிராமங்களில் நுழைந்து அவர்களை வந்து கொன்று பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு வந்தாங்க இல்லையா, அதுதான் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. அதில் ஹமாஸினுடைய வாதம் என்னென்னா, அந்த Palestine எல்லையில் இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய கிராமங்கள்லாம் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கிராமங்கள், எங்களுடைய பூர்வீக மண், அதனால் அவங்க வந்து நீங்கள் பொதுமக்கள்னு பார்க்கக்கூடாதுன்னு அவங்களுடைய குற்றச்சாட்டு. அப்படியே இருந்தாலும் அது அரசியல் ரீதியாக தான் கொண்டு போயிருக்கணும், இருக்கட்டும். இப்போ பதிலுக்கு வந்து Israel வந்து தாக்குதல் நடத்தி இப்போ இன்றைய தேதி வரைக்கும் 40,000 நெருங்குது. Palestine இல் மட்டும் பொதுமக்கள் கொல்லப்பட்டது வந்து 40,000 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
10,000க்கும் மேற்பட்டோர் குழந்தைகளா இருக்கிறாங்க.
அதில் வந்து குழந்தைகள் 10,000 இல்லை, குழந்தைகள் வந்து பாதிக்கு மேலே குழந்தைகள். காயமடைந்தவர்கள் பார்த்திங்கன்னா 1,00,000 பேர். காயமடைந்தவர்கள்னால் வந்து மாற்றுத்திறனாளின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உடல் ஊனமுற்று கால் இல்லாமல் கை இல்லாமல் அப்படி வந்து அதில் மருத்துவ சிகிச்சை பார்க்க முடியாமல் இப்படி வந்து Palestine வந்து தத்தளிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த தாக்குதலில் இப்போ கொலை செய்யப்பட்ட Ismail Haniyeh இருக்கு இல்லையா, அவருடைய 3 மகன்களும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் வந்து அவங்களும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் 1980லேருந்தே Hamas இல் வந்து அவர் ஆரம்ப காலத்துலேருந்து அவர் வந்து ஃபவுண்டிங் மெம்பரில் இவரும் வந்து ஒருத்தர். ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் வந்து Israel இனுடைய ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடிக்கிட்டு இருந்து ஒரு ஜனரஞ்சகமான தலைவர். அவர் வந்து மீடியாவில் நல்லா பேசுகிறார் அப்படின்னு சொல்லி தான் அவர் அரசியல் பிரிவு தலைவராக வந்து அவரை மாற்றுகிறார்கள். அவர் வந்து ஒரு மாடரேட்டான தலைவர். இந்த அக்டோபர் 7 தாக்குதல் கூட அவருக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் பலர் வந்து சொல்கிறாங்க. அவர் 2019க்கு பிறகு Palestine ஐ விட்டு வெளியேறி வந்து போகிறாரு. அவருடைய குடும்பமும் ஒரு அகதி குடும்பம் தான். இந்த 1948 வந்து Palestine மக்களை வந்து விரட்டுறாங்க இல்லையா, அப்படி விரட்டி எடுக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் தான் Ismail Haniyeh. அவர் இன்னைக்கு வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. நீங்கள் சொன்னது போல் 2-3 நாட்களுக்கு முன்னாடி பெய்ரூட்டில் வந்து ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டரை வந்து கொல்ல போகிறோன்னு சொல்லி குண்டு வீசி அதில் ஒரு 4-5 மக்கள், அதில் வந்து 2-3 குழந்தைகள் கொல்லப்பட்டு பல பத்து பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து டமாஸ்கஸில் வந்து ஈரானிய அந்த இராணுவ அதிகாரி அவரை வந்து கொன்றிருக்கிறாங்க. இப்படி வந்து Israel வந்து தொடர்ந்து ஒரு பதட்டத்தை வந்து அதிகப்படுத்தி கொண்டே இருக்குது. ஹிஸ்புல்லா கூட ஒரு புற சண்டை, Iran கூட ஒரு புற சண்டை, Palestine இல் வந்து இந்த மாதிரி ஒரு அது வந்து ஒரு பயங்கரவாத அரசுன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு ஸ்டேட்டு அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். இன்று வந்து உலகம் முழுவதும் Israel உக்கு எதிரான அந்த போரை நிறுத்த வேண்டும் என்ற குரல் வந்து மாணவர்களிடையே மக்களிடையே எழும்போது Israel வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கொடூரமான ஒரு வெட்கக்கேடான இந்த கொலையை செய்திருப்பதை ரஷ்யா, துருக்கி, மலேசியான்னு பல நாடுகள் உலக நாட்டு தலைவர்கள் வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. இது இப்போ மொசாட்டுடைய இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, Israel வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவினால் வந்து ஆதரிக்கப்படக்கூடிய ஒரு நாடு. அது தொழில்நுட்ப ரீதியாக இருந்தாலும் சரி, பண ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த போர் ஆரம்பித்த பிறகு இவ்வளவு வந்து குண்டுகளும் ராக்கெட்டுகளும் அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது? அமெரிக்கா உதவி பண்ணுறதுல தான் வந்து கிடைக்குது. இப்போ நம்ம ஊரில் அதானி ஒரு கொலாபரேட்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிலேருந்து ட்ரோன்ஸ் கூட அங்கே போயிருக்குது அப்படின்னு முன்னாடி வந்து தகவல் வந்து வந்திருக்குது. இந்த அமெரிக்காவினுடைய முழு ஆதரவுனால Israel வந்து தொடர்ந்து வந்து குண்டு மாதிரி ராக்கெட் மாதிரி வந்து பொழிஞ்சிக்கிட்டே இருக்குது. மொசாட் வந்து இந்த மாதிரி சதி வேலைகள் செய்து படுகொலை செய்வது என்பதை அந்த அந்த ஆர்கனைசேஷனையும் அப்படி வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து தனி சிறப்பான கவனம், ஃபண்டு அலோகேட் பண்ணுறது, அதன் பிறகு நிறைய பணம் ஒதுக்குனீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் நாடுகளையும் வந்து நீங்கள் ஆட்களை வந்து உருவாக்கி கொள்ளலாம். போன நேர்காணலில் இன்டர்வியூவில் நம்ம பேசினது போல் Iran இல் இவங்க செய்கிறது இது முதல் முறை இல்லை.
ம்.
இதற்கு முன்னாடியே அவர்கள் வந்து Iran உடைய முக்கியமான ஒரு அணுசக்தி துறை விஞ்ஞானியை வந்து அவர் வந்து காரில் வந்து போகிறாரு. காரில் போகிறத வந்து ஒரு ட்ரக்கில் இருந்து ஒரு ரோபோட்டிக்கு துப்பாக்கி வந்து அவரை சுட்டு வந்து கொல்லுது. அதுக்கு பிறகு அதை போய் பார்த்தா அந்த ட்ரக்கு, அந்த ரோபோ துப்பாக்கி இதெல்லாம் வந்து செட் பண்ணி எப்படி வந்து அவர் கொலை செய்யப்பட்டார், இதில் வந்து எப்படி Israel சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அதுபோக வந்து Iran லேயே வந்து அந்த ரெவல்யூஷனரி கார்டுன்னு சொல்லக்கூடிய Iran உடைய இராணுவத்தை சேர்ந்த முக்கியமானவர்களெல்லாம் அங்கேயே அவர்கள் கைது செய்து அவங்கள்ட்ட வந்து ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி அதை வீடியோ வெளியிடுறது, அவர்களை கொலை செய்கிறது, இதெல்லாம் Iran மண்ணுக்குள்ளேயே Israel உடைய மொசாத் வந்து செஞ்சுருக்குது. அவங்களுக்கு வந்து எல்லா நாடுகள்லேயும் வந்து அவங்களுக்கு வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லா நாடுகள்லேயும் அவங்க நினச்சா என்ன வேணால் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா Israel உடைய வலதுசாரி கட்சிகள்லாம் இந்த படுகொலையை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சமும் ஒரு அரசியல் இது கூட தெரியாமல் இந்த பிரச்சனை எப்படி முடியும்னு பார்த்தா இன்னமும் வந்து பணைய கைதிகள் இருக்காங்கல்ல ஒரு 40-50 பேர், அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் Israel வந்து தன்னுடைய தாக்குதலையும் இந்த மாதிரி பதட்டத்தையும் மத்திய கிழக்கில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
இப்போ இதில் ஒரு கருத்து இருக்குது, அது சரியான்னு சொல்லிட்டு பாருங்க. என்னன்னா, இது வந்து Israel வெர்சஸ் Hamas என்கிற போராளி குழு பிரச்சனைன்றதுனால உலக நாடுகள் வந்து இதில் இறங்கி ஒர்க் பண்ணல. அதனால் வந்து எப்படியாவது Iran ஐ வந்து இதில் தலையீடு செய்ய வேணும். இப்போ Iran வந்து மறைமுகமாக உதவி செய்தாலும் நேரடியான தொடர்பு இருந்தால் தான் இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்க முடியும், Israel ஜெயிக்க அப்படிதான் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போது Iran ஐ வந்து நேரடியாக இதில் களமிறக்க Israel செய்த சதின்னு எடுத்துக்கலாமா அதை?
இல்லை, Iran வந்து நேரடியாக களமிறங்குனா அது Israel உக்கு தான் பிரச்சனை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால்
இல்லை, தாங்கள் செய்த பிரச்சனைகளெல்லாம் மூடி மறைக்க உலக Iran போன்ற நாடுகள் இறங்கினா தான் ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி.
இல்லை, இப்போவே வந்து Hamas ஐ வந்து அவங்க முழுமையாக அழிக்க முடியலை, பொதுமக்களை தான் வந்து கொன்னுகிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு வந்து ஹிஸ்புல்லா தாக்குதல்ன்ற பேரில் வந்து அங்கே வந்து தாக்குதல், பெய்ரூட்டு அந்த மாதிரி லெபனான் பார்டரில் வந்து தாக்குதல், அது சிரியாவில் வந்து தாக்குதல்.
இதில் வந்து நம்ம ஏமன்லேருந்து இவங்க ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அவங்க வந்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து மத்திய கிழக்கில் வந்து சில குழுக்கள் சில நாடுகளினுடைய பகையை வந்து Israel வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கும்போது இதில் Iran வந்து நேரடியாக தலையிட்டால் அது வந்து ஒரு மினி உலக போராக தான் வந்து வரும். உலக போர்னா Israel உக்கு சப்போர்ட்டாக யாரும் வரமாட்டாங்க. ஆனால் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வந்து சப்ளை வந்து கொடுப்பாங்க. ஏற்கனவே டமாஸ்கஸ் கொலைக்காக Iran வந்து கிட்டத்தட்ட 300 ட்ரோன் ராக்கெட் தாக்குதலை வந்து Israel மீது நடத்தியிருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் பழி வாங்குவோம்னு சொல்லி சில நாட்கள் பொறுத்து அறிவிப்பு செஞ்சுட்டு முறைப்படி சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு Iran வந்து தாக்குதலை நடத்தியிருக்கு. இப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்க அந்த Ismail Haniyeh வந்து எங்களுடைய கெஸ்ட்டு, எங்களுடைய அதிபருடைய பதவியேற்பு விழாவுக்கு வந்து அவர் வந்து வந்திருக்கிறார். அவரை எங்கள் மண்ணில் வச்சு கொண்டு இருக்கிறேன்னு சொன்னால் அவரை பாதுகாக்க வேண்டிய, பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து Iran உக்கு இருக்குது.
ம்.
அந்த வகையில் வந்து Iran வந்து இதில் வந்து கொண்டு வந்ததுக்கு Israel தான் முழு காரணமே தவிர அது வந்து Israel உக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். பல முனை Israel கிட்ட வந்து நீங்கள் என்னதான் வந்து அவங்க சக்தி வாய்ந்த இராணுவம்லாம் இருந்தாலும் எல்லையை சுற்றிலும் எல்லா இடங்களையும் சண்டை தாக்குதல் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இராணுவ சக்திகளை வந்து எங்கே கொண்டு போய் குவிப்பீங்க?
ம்.
இதில் இப்போ Hamas ஐ கூட வந்து அவங்க வந்து நேரடியாக Palestine இல் போய் வந்து உள்ளே நுழைந்து தாக்குதல் செய்கிறதுல அவங்க வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. பொதுமக்களை தான் கொல்ல முடியுதே தவிர இன்னும் Hamas இனுடைய நெட்வொர்க்கெல்லாம் அவங்க வந்து பிடிச்சு அழிக்க முடியலை. அதே போல் வந்து வடக்க வந்து ஹிஸ்புல்லா கூட சண்டை, செங்கடல் வழியாக வரக்கூடிய கப்பல்களை இவங்க ஹவுத்தி தாக்கிட்டு இருக்கிறாங்க.
அவதி.
Iran வந்து அங்கேருந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல் பண்ணுச்சுன்னு சொன்னால் Israel வந்து தன்னுடைய படைகளையும் கொண்டு இது பண்ண முடியாது. அப்புறம் கம்பல்சரியாக நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து அந்த மிலிட்ரி ஆக்டின்படி நீங்கள் 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் திரும்ப இராணுவத்தில் சேருங்க. இப்போயே சேர்த்துருக்குறாங்க. எவ்வளோ பேர் தான் சேர்க்க முடியும்?
இப்போவுமே Israel படையில் இருக்கிற பல தளபதிகள் வந்து ரிக்கவர் பண்ணப்பட்டவங்க தான். வெளியில் பல நாடுகளில் ஒர்க் பண்ணவங்க தான் இது பண்ணியிருக்காங்க.
அப்படி எல்லாம் பண்ண வேண்டியிருக்குது இல்லையா? இப்போ இதெல்லாம்
கிட்டத்தட்ட ஒரு கூலிப்படை மாதிரி தான் Israel ராணுவம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு.
ஆமாம் செஞ்சுருக்கு ரஷ்யா மாதிரி. இப்போ ரஷ்யாவில் கூட இந்தியர்கள் போய் சாகிற செய்திகள்லாம் வந்துச்சு இல்லையா? இப்போ மோடி போய் அங்கே புடினை கட்டுப்பிடிச்சாலும் புட்டின் வந்து அங்கே ஏழை இந்தியர்களை வந்து தன்னுடைய இராணுவத்துக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறது போல் Israel உம் அந்த வேலையை வந்து செய்கிறது. இஸ்ரேலிய மக்கள் மத்தியிலேயே இந்த போர் வந்து தொடர்ந்து நடப்பது வந்து அவர்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. அங்கேயே வந்து பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் தினமும் வந்து நடந்துகிட்டு இருக்குது.
இப்போ அதுக்கான நடவடிக்கையை நெத்தன்யாகு எதுவுமே எடுக்கலையே தோழர். இப்போ நம்ம உலகத்தில் நடந்த எல்லா போர்களுமே இறுதியாக வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் முடிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி இருக்குது. இப்போ Israel அரசு நினைத்தா இது பேச்சுவார்த்தை, இப்போ Hamas வைக்கிற கோரிக்கையை பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்றது தான். இப்போ பேச்சுவார்த்தைக்கே போகாமல் ஒரு வீம்பு புடியா திமிரா இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் Israel இனுடைய ஸ்பெஷாலிட்டி.
ம்.
ஆனால் முதல்ல சொன்னேன், Israel ஐ வந்து ஒரு நாடாக அரசாக நம்ம கருத முடியாது. அது வந்து ஒரு ஒரு ஸ்டேட் அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். பயங்கரவாதிகளால் ஆளப்படக்கூடிய ஒரு அரசாங்கம். நெதன்யாகு வந்து இந்த போருக்கு முன்னாடி அவர் உள்நாட்டில் வந்து அவருக்கு செல்வாக்கு குறைந்திருந்தது. இந்த போர் வந்து அந்த செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வதற்கு அவர் வாய்ப்பாக தான் அவர் கருதினாரே தவிர, உண்மையிலே இந்த பிரச்சனையை முடிக்கணும், பணைய கைதிகளை மீட்கணும் அப்படின்றது அவருடைய நோக்கம் வந்து இல்லை. ரெண்டாவது, அவருடைய கூட்டணி அரசில் வந்து வலதுசாரிகளும் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. அவங்க வந்து இன்னும் கொடூரமானவர்கள், நேரடியான மதவெறியர்கள். அவங்களையும் வந்து திருப்திப்படுத்தணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து நெத்தன்யாகு வந்து இருக்கிறாரு. அவர் வந்து இந்த போர் முடிவதற்கான வாய்ப்புகள் சூழல்கள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருந்தபோது அதை வந்து கொல்லும் விதமாக இந்த தாக்குதலை வந்து அவர் வந்து செஞ்சிருக்கிறாரு, அல்லது Israel செஞ்சிருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதனால வந்து Israel உக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையே தவிர Palestine மக்கள் வந்து இதுக்கு மேலே இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. 40,000 மேலே இறந்துட்டாங்க, எல்லாரும் அகதி முகாம் வந்துட்டாங்க, பசி பட்டினியில் தான் இருக்கிறாங்க, மருத்துவமனைகள் இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை. இப்போ பாரிஸ் ஒலிம்பிக்கில் கூட வந்து நம்ம ஒலிம்பிக் நடந்துகிட்டு இருக்குது. இதே Palestine இல் வந்து 30க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் வந்து இழந்த அந்த மக்கள் வந்து இனிமேல் இழப்பதற்கு ஒன்றுமில்லை ஆகும்போது இழப்பதற்கு Israel உக்கு தான் இருக்குது. அதனால் நெத்தன்யாகு இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு தக்க பாடத்தை வந்து அந்த மத்திய கிழக்கு வந்து மக்கள் வந்து புகட்ட வேண்டும். அவர்கள் அரசியல் ரீதியாக ஆர்ப்பாட்டங்களை அதிகப்படுத்த வேண்டும். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் இந்த போருக்கு முன்னாடி Israel ஓட ஒரு நார்மலைசேஷன் வந்துட்டாங்க. ஒரு சுமூகமான உறவு வச்சுக்கிறது, அந்த ஆப்ரகாம் அக்கார்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அக்கார்டின்படி வந்து நீங்கள் அமீரகமாக இருக்கட்டும், மற்ற எகிப்து போன்ற நாடுகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக வந்து வராங்க. Israel ஓட வணிக உறவுகள் வந்து வச்சுருக்கிறாங்க. இன்றும் கத்தார் மாதிரி ஒரு சில நாடுகளை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா, கத்தார், Iran, ஏமன் இது மாதிரி நாடுகளை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான முஸ்லீம் நாடுகள் வந்து ஒரு வாயளவில் தான் கண்டனம் தெரிவிக்கிறாங்களே தவிர உண்மையான கண்டனத்தை தெரிவிக்கலை.
முஸ்லீம் நாடுகளோடு சேர்ந்து உலக நாடுகளுமே ஒரு அமைதி காக்கிற சூழல் தானே இருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்கு?
இல்லை, உலக நாடுகள் நீங்கள் வந்து அது எதிர்பார்த்தது போல் அமெரிக்காவும் யூரோப்பிய நாடுகளும் வந்து Israel உக்கு தான் வந்து சப்போர்ட்டு. அமெரிக்காலேயும் லண்டன்லேயும் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த போராட்டம் பண்ண பிறகு தான் அந்த அரசுகள் வந்து இதை பற்றி ஒரு வாய் வார்த்தைக்காவது வந்து பேசுகிறாங்க. உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை மீறி செய்ய முடியாது அப்படின்ற நிலைமை தான் இன்னும் வந்து தொடர்கிறது. ஆனாலும் அந்த நிலைமை வந்து இனிமேல் தொடர முடியாது. அமெரிக்கா வந்து ஒரு போலீஸ்காரன் போல உலகை கட்டுப்படுத்த முடியாது என்பதற்கு இப்போ அமெரிக்காவிலே Israel ஐ வந்து கட்டுப்படுத்த முடியலை. அமெரிக்கா கூட வந்து ஒரு போரை முடிச்சுக்கலாம் அல்லது வந்து அந்த தாக்குதலுக்கு ஒரு இடைவெளி விடலாம், இப்படிலாம் பல வகையில் சொல்லி பார்த்தாலும் Israel வந்து அதை கேட்குறதா இல்லை. இன்னொரு புறம் அமெரிக்கா வந்து Israel ஐ வந்து ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து அவங்களுடைய வெளியுறவு கொள்கையிலையும் வந்து இருக்குது. இங்கே ரஷ்யா வந்து உக்ரைன் வார் வந்து நடந்துகிட்டு இருக்குது. சீனாவோட அமெரிக்காவுக்கு வந்து பிரச்சனை. மற்ற நாடுகள்லாம் வந்து இப்போ சைனா வந்து அமெரிக்கா இதனுடைய அந்த செல்வாக்கை குறைக்கும் வண்ணம் அரபுலகத்தோடு வந்து வணிக போக்குவரத்தை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அமெரிக்காவினுடைய பலம் வந்து குறைஞ்சிருக்குது. குறைந்திருந்தாலும் நீங்கள் சொன்னது போல உலக நாடுகள் Israel ஐ ஒருமுகமாக கண்டித்து அதை நிறுத்த வேண்டிய கடமையில் வந்து தவறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இந்த படுகொலையின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி வந்து என்னவா இருக்குன்னா, இந்த பிரச்சனை வந்து முடிவை நோக்கி போகாமல் இன்னும் தீவிரமான பிரச்சனையாக மாறக்கூடிய சூழல் தான் இருக்குது. இதற்கு என்ன Iran பதிலடி தரப்போகுது, Hamas என்ன பதிலடி தரப்போகிறாங்கன்றதுலாம் பெருசாக அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து நிற்க ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.